கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் நேற்றைய தினம் வெளியாகியிருக்கிறது.
இது சர்ச்சைக்குரியது.
உங்களுக்கு தெரியும், சர்ச்சைக்குரியது. பெற்றோர்கள் முன்னின்று ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் மேற்கொண்டிருந்தார்கள், நீதிமன்றம் வரை சென்றது. இவ்வாறு பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் இந்த புலமை பரிசில் பெறுபவர்கள் வருமா வராதா என்ற ஒரு கேள்விக்குறிக்கு மத்தியில் கேள்விகளுக்கு மத்தியில் நேற்றைய தினம் வெளியாகி இருக்கிறது.
ம். எப்படி வரும்?
உம் நிறைய பேர் கேட்டாங்க.
எந்த மாதிரி இருக்கும்?
நிறைய பெற்றோர்கள் என்னென்னு சொன்னால் அந்த பெற்றோர்களுக்கும் வலி தெரியும், மாணவர்களுக்கும் வலி தெரியும். பிரத்யேக வகுப்புகளுக்கு அழைத்து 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 சென்று நிறைய பணத்தை எல்லாம் செலவழித்து தனது பிள்ளையை இந்த புலமை பரிசில் சித்தியடைய வைக்க வேண்டும் என்ற முனைப்போடு நிறைய பெற்றோர்கள் எல்லாருக்கும் ஆசை இருக்கும் தானே என்ன?
ம். ம்.
எனவே அப்படிப்பட்ட நிலையில் இப்படி ஒரு கேள்விகள் வெளியாகினதான் இதற்குரிய சர்ச்சை.
உண்மையில இந்த புலமை பரிசில் பரீட்சை அப்படின்றது வழங்கப்பட ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் எதற்காக இது உண்மையிலே உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், பின்தங்கிய பிரதேசங்களில் இருப்பவர்கள் பெரிய பாடசாலைகள், பிரசித்தி பெற்ற பாடசாலைகளை தேடி அவர்கள் அலைந்து திரிந்தாலும் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
ம்.
இந்த கல்வி மூலமாக, தங்களுடைய திறமை மூலமாக பெரிய பாடசாலைகளுக்கு உள்நுழைந்து கொள்வதற்கான ஒரு வழியாகவும், மற்ற ஊக்கத்தொகை, அவர்களுக்கு படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கும், ஊக்கத்தொகையாக இருக்கும்.
ம். ம். ம்.
இப்படியான அடிப்படையில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் பின்னாட்களில் அது ஒரு போட்டி பரீட்சையாக மாறியது, தகுதிகான் பரீட்சையாக மாறியது, பக்கத்து வீட்டாக்களுக்கும் இந்த வீட்டாக்களுக்கும் இடையில ஒப்பிட்டு பார்க்கிறதுக்கான பரீட்சையாக மாறியது, நண்பி இந்த பிள்ளைக்கும் தண்ட பிள்ளைக்கும் இடையிலான ஒப்பீட்டை வெளிப்படுத்துகிற ஒரு பரீட்சையாக மாறியது.
ம். ஓ, நேற்றைய தினமும் வெற்றி கொண்டாட்டங்களில் நிறைய பேர் ஈடுபட்டிருந்தாங்க.
சூடான பொறுத்தவரையில அங்கே சூடு, சூடான்ல அங்கே இராணுவ ஆட்சி நடைபெற்று இருக்குதானே, அதனை எதிர்த்து துணை இராணுவத்தினர் போராடி வருகின்றார்கள்.
ம். ம்.
அதனால் அங்கு ஒரு பரபரப்பு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது, கலவர நிலைமையும் அங்கே வெடித்திருக்கிறது.
அதனால என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, தற்காலிகமாக இந்த சமூக ஊடகங்கள் இருக்குத்தானே, சமூக வலைத்தளங்களுக்கு தற்காலிகமாக அங்கே தடை விதித்திருக்கிறார்கள்.
உம் ஏன்னா இந்த இந்த கலவரத்துக்கு மத்தியில் அப்பாவி பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் பலியாகிற நிலைமை அங்கே உருவாயிருக்கிறது, பலியாகவும் இருக்கின்றார்கள்.
ம்.
ஆகவே சமூக வலைத்தளங்களை முடக்கி அதனூடாக தான் இந்த சமூக வலைத்தளங்களூடாக தான் வன்முறை மிக வேகமாக வெடித்து சிதற ஆரம்பித்திருக்கிறது.
இலங்கையில கூட கடந்த காலங்களில் சமூக வலைதளங்களால தான் அதிகமாக பரவினது.
உம்
அதே மாதிரி பொதுமக்களை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை தாங்கள் மேற்கொண்டதாகவும், நடவடிக்கைகள் அவசியமாக பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் தானே இல்லையா, வலியுறுத்தி தேசிய தொடர்பு ஆணையகம் இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு அனுப்பிய உத்தரவின் அடிப்படையில் தொண்ணூறு நாட்கள் வரை இப்பொழுது இந்த தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
உம் இப்ப நாங்கள் அமெரிக்கா பக்கம் தான் திரும்புறோம் இன்றைக்கு. என்னடா இன்றைக்கு இது வரைக்கும் நாங்கள் அமெரிக்கா பற்றி கதைக்கவே இல்லை.
ம்.
அமெரிக்கா பற்றி கதைக்காம இருக்கேலுமா?
கதைக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறார். அதிரடியான சில சில முடிவுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
என்ன சீரியஸ் ஆயிட்டீங்க?
தயக்கமின்றி சில முடிவுகளை எல்லாம் எடுக்கிறார்.
எடுக்கிறாரா?
அச்சமின்றி.
ம்
என்னத்துக்கு நான் உங்களுக்கு பயப்படணும்?
ம்
என்ற நாட்டை முன்னோக்கி செல்வது எனது கடமை.
ஓ,
எனவே நான் இருக்கிற ஆட்சியில சில சில மாற்றங்களை அதிரடியாக கொண்டு வருவேன்.
யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
ஆ
இப்ப பாருங்க, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு இந்திய வம்சாவளி ஒரு எம்பியா சொல்றாங்க, அமெரிக்க ஜனாதிபதியினுடைய இந்த மாதிரி நடவடிக்கைகளை நான் உயிரை கொடுத்தாவது போராடி ஜெயிப்பேன், அதற்கு எதிராக பேனாவால் மாற்ற முடியாது எல்லாவற்றையும்.
ம் ம். ஆஹா. ம். ம்.
அதாவது வேற பேனையால தான் கையொப்பம் விடுறார் ஒப்பந்தங்கள்ல, புது புது உத்தரவுகள் எல்லாம்.
ம்.
பேனைகளால் வாழ்க்கையை மாற்ற முடியாது, மனித சட்டத்தை மாற்ற முடியாது. அதாவது பிறப்புரிமை அப்படின்றது, குடியுரிமை அப்படின்றதெல்லாம் ஒரு சட்டம். அந்த நாட்டில் அந்த மண்ணில் பிறந்தா அந்த மண்ணுக்குரிய பிள்ளை அப்படின்றது ஒரு ஒரு உரிமை.
ம். ம்.
அதை விட்டுட்டு இல்லை என்று சொன்னா அது எப்படி பேனையால் எழுதுறது கையொப்பம் பண்றதெல்லாம் சரியாகாது. இதை மாற்றி அமைப்பேன், எந்த விலை கொடுத்தாவது மாற்றி அமைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சவால் விடுத்திருக்கிறார்.
ம்.
இப்ப என்ன நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய சவால் விடுக்கிறதுக்கு என்ன காரணம் என்றா, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருண்டா, அமெரிக்காவில் குடியுரிமை பெறாத யாராக இருந்தாலும் அமெரிக்காவில் குழந்தை பெற்றுக்கொண்டால் அந்த குழந்தை அமெரிக்காவின் குடியுரிமை பெற்ற குழந்தையாக இனி கணக்கெடுக்கப்பட மாட்டாது, கருதப்பட மாட்டாது.
ம்.
இது எப்ப இருந்து அமலுக்கு வருது என்றால் வர்ற பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருதாம்.
ம். திடீரென்று ஒரு அமெரிக்காவுக்கு போறாங்க, குடும்பமா போறாங்க.
ம் ம்
அங்கே ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை இதுவரை காலம் அங்கத்த குடியுரிமையோட இருக்கும்.
எந்த நாட்டிலையும் அப்படிதான் இருக்கு பொதுவா.
ஓ இருக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. என்ன இனி <laughs>
ம் இனி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு குழந்தை பெற்று அங்கு பிறந்தாலும் அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்ற தாயின் தந்தையும் அந்த நாட்டு அமெரிக்காவினுடைய குடியுரிமையை பெற்றிருந்தால்தான் அது அமெரிக்க குழந்தை.
ம். ம்.
இல்லாவிட்டால் அந்த பிள்ளை எந்த நாட்டுக்குரியதோ அந்த அந்த நாட்டுக்குரியது.
இல்லாட்டி ஓ இந்தியாவில இருந்து போனாங்கன்னு சொன்னா இந்தியா இந்தியாவுல அவங்களுக்கு அமெரிக்க பாஸ்போர்ட் கிடைக்காது.